Nilgiri மாவட்டம் குந்தா வட்டத்தில் உங்களைத் தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் ரூபாய் 1.49 கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று முடிந்த பல்வேறு பணிகளையும், ரூபாய் 69.12 லட்சம் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் வளர்ச்சி திட்ட பணிகளையும் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் 23 பயனாளிகளுக்கு ரூபாய் 1.88 லட்சம் மதிப்பீட்டில் அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்வின் போது கூடுதல் ஆட்சியர் கௌசிக், மாவட்ட வருவாய் அலுவலர் நாராயணன், உதகை வருவாய் கோட்டாட்சியர் மகாராஜ், குந்தா வட்டாட்சியர் கலைச்செல்வி உட்பட பலர் உடனிருந்தனர்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.